அப்படியே வச்சு அப்படி எடுத்து உங்களுக்கு காட்டிட்டு அப்போ நெய் சாப்பாடோட நாட்டுக்கறி குழம்பு எப்படி இருக்கு அப்படின்றது தான்.
நம்ம அரிசி போடுவோமா?
ரைட். அப்பா இங்கே பாருங்க, நாட்டுக்கோழி டெவல், இந்த பக்கம் நாட்டுக்கோழி குழம்பு. என்ன
உனக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு எங்க அப்பா தான் மிஸ் ரொம்ப பிடிக்கும்.
அதாங்க ரெண்டு பேரும் எனக்கு. Happy new year.
Happy new year.
என்ன வேணும் பிள்ளைக்கு? என்ன கிஃப்ட் வேணும் அப்பாட்ட இருந்து? ஐஸ்கிரீம் வேணுமா பிள்ளைக்கு? இந்த செல்ல மகளும் நான் வடிவா இருக்கணுமா?
Bye.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்.
நான் உங்கள் ஆஷா.
நான் உங்கள் தியா. நாங்கள் ஆரியன்.
ஆடு வடிவா சொல்லிட்டாங்க. ரைட், ஓகே. எல்லாருக்கும் இனிய புது வருட
நல்வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும்.
2025ஆம் ஆண்டு மிக அழகாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ உதிச்சிருக்குது.
ம்
பல பேரோட வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் நடக்க போகுது. அதுவும் நல்ல விஷயங்களாக தான் நடக்கணும்னு சொல்லி நாங்களும் வந்து கடவுளை வேண்டிக் கொள்கிறோம்.
ம் ம்
ஏன்னா இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி காலையில் இப்போ வந்து எங்களோட வங்காளியில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு வந்திருக்கோம்.
ம் ம்
சின்னாங்களை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் வந்து ரெண்டு வீட்டுக்கும், அதாவது எங்களோட வீட்டை முருகனுக்கும் போகிறோம். போய் சின்னாங்கெல்லாம் கூட்டிக் கொண்டே அப்பா அம்மாட்ட வந்து ஆசீர்வாதங்கள்லாம் வாங்குவோம்.
ம்
நீங்கள் நாளைக்கு உங்களோட வீடுகளில் இருக்கக்கூடிய பெரியவங்கள்ட்ட வாங்கி கொள்ளுங்க.
ஆசீர்வாதம் கட்டாயம் வாங்கிக்கோங்க.
ஸோ அதுக்கு பிறகு சரி, 2025ஆம் ஆண்டில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்குன்னு சொல்லி சில கனவுகள் வந்து இருக்குதுன்னு ஆஷா நாங்கள் வச்சிருக்கோம்.
அது அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். ம் அதான்
என்ன எங்களுக்குன்னு சொல்லி கனவுகள், எங்களோட ரெண்டு குட்டீஸுக்குமான கனவுகள்னு சொல்லி பல விஷயங்களை நாங்கள் வந்து வச்சிருக்கிறோம்.
வருஷ தொடக்கத்திலேயே வந்து எல்லாருமே யோசிக்கிற ஒரு விஷயம் தான். இந்த வருஷத்துல வந்து நாங்க இந்த இந்த விஷயங்களை செய்யணும் அப்படின்றது.
இதுதான் இந்த வருஷம் நாங்கள் முதல்ல வந்து நீங்கள் ரெண்டு பேரும் விஷ் பண்ணிருங்க. தியா சொல்லுங்க, புது வருட வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
ம்
இனிய புது வருட வாழ்த்துக்கள்.
நீங்கள் சொல்லுங்க.
புது வருட வாழ்த்துக்கள்.
ம்
ரைட், ஓகே. அப்போ எல்லாருக்கும் வந்து எங்களோட குடும்பத்தினுடைய இனிய புத்தாண்டு
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
ம் அதான்.
பல வாட்ஸ்அப் மெசேஜ்கள் வந்து இருக்குண்ணா சார், வெளிநாடு வந்து கொண்டிருக்கு, உள்நாட்டில் வந்து கொண்டிருக்குன்னு சொல்லி நண்பர்கள் எல்லாம் அனுப்பி கொண்டே இருக்கிறாங்க. எல்லாருக்குமே வந்து எங்களோட வாழ்த்துக்களை திரும்பவும் நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம்.
ம்
சரி, நாங்கள் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் முதலாவது சொல்லிக்கொள்கிறோம். ஸோ நீங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாருக்குமே வந்து ஒரு கனவு ஒன்று இருக்குது. இந்த 2025ஆம் ஆண்டில் வந்து செய்யணும், இல்லாட்டி எங்களுக்கு இந்த தேவைகள் இருக்குது, இந்த ஆசைகள் இருக்குன்னு யோசிச்சு கொண்டிருப்பீங்க.
25ஆம் ஆண்டுல ஒரு கனவு இருக்கு. ம்
ஸோ இந்த ஆசைகள் எல்லாம் நீங்கள் அடையணும்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அதே மாதிரி கடினமான உழைப்பு இருக்கணும்.
விடாமுயற்சியும் ம்
தொடர்ந்து நீங்கள் அதை விடாமல் ஆசை சொன்ன மாதிரி விடாமுயற்சியோடு இருந்தீங்கன்னு சொன்னால் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்களை வந்து அடையக்கூடிய மாதிரி இருக்கும்.
அடைய முடியும். ம்
ஸோ அதனால் அதை வந்து நீங்கள் முதலாவது செய்யணும்னு நினைக்கிறோம். அதே மாதிரி உங்களோட ஆசைகள் எல்லாமே வந்து நிறைவேறணும்னு சொல்லியும் நாங்கள் வந்து வாழ்த்தி கொள்கிறோம்.
வாழ்த்திக்கொள்றோம்.
சரிதானே? அடுத்த ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கவங்க, உங்களுக்கு பக்கத்தில் இருக்கவங்க, இல்லாட்டி எல்லாரோடையுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ எல்லாரோடையுமே வந்து பார்த்தீங்கன்னா அன்பாக வந்து இருக்கிறதுக்கு வந்து நீங்கள் பழகிக்கொள்ளுங்க.
இருங்க.
ஏன்னா அது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கை இல்லாட்டி இந்த இப்போ போய்கொண்டிருக்க ஒவ்வொரு விஷயங்களையும் பார்க்கும்போது வந்து
அதான் இன்றைக்கு இருக்கிற மனுஷர் நாளைக்கு இல்லை, இன்றைக்கு இருக்கிற மனுஷரை வந்து நாளைக்கு காண முடியாத அளவுக்கு இருக்கு இப்போதைக்கு.
முடியாத சுச்சுவேஷன் இருக்குது. அப்போ அப்படின்னு நாங்கள் யாரோடையும் கோவங்களை வச்சுக்கொள்றதை விட முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து அன்பாக எல்லாரோடையும் பழகணும்.
ம்
எங்களுக்கு வந்து விரோதங்களை நாங்கள் தவிர்க்கணும். அதே மாதிரி என்ன சொல்கிறது, போட்டின்றது இருக்கலாம், ஆனால் பொறாமைன்ற ஒரு விஷயம் வந்து இருக்கக்கூடாது அப்படின்றத வந்து நானும் சொல்கிறேன்.
ம் பொறாமை இருக்கக்கூடாது.
முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எல்லாருமே மனிதர்கள் வந்து எல்லாருக்குமே அந்த மாதிரியான சில விஷயங்கள் இருக்கும்.
ம்.
ஆனால் அது எல்லாத்தையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு இதுகளை தவிர்த்து கொள்றதுக்கு வந்து முயற்சி வேணும்னு சொல்லி இந்த 2025ஆம் ஆண்டுக்குரிய முதலாவது வீடியோ வந்து நான் எல்லார்ட்டையுமே கேட்டுக்கொள்கிறேன்.
25ஆம் ஆண்டுல.
நாங்களும் அந்த மாதிரியான விஷயங்களை முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறதுக்கு தான் இந்த வருஷத்தில் வந்து பழக போகிறோம். என்ன ஆஷா?
அதான்.
அதான் முக்கியமான விஷயம். கோயிலுக்கு போக போகிறோம். கோயிலுக்கு போயிட்டு சின்னாக்களையும் கோயிலில் கூட்டிகிட்டு போய் என்ன ஆஷா கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கு பிறகு வீட்டை போய் ஆசீர்வாதங்கள் வாங்குறதை நீங்கள் பார்ப்பீங்க.
ம்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முருகனுக்கும் இங்கேருந்து போகிறோம், போயிட்டு இது பண்ணுவோம்.
ம்.
ஒரு ரெண்டுக்கு ஒரு ஸ்பெஷலான சமையல் என்ன ஆஷா?
அதான்.
நாட்டுக்கோழி
நாட்டுக்கோழி கிரேவி.
கிரேவியோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு ஒரு ஸ்பெஷலான சமையல் நெய் சாப்பாடு செய்ய போகிறோம் ஆஷா ஸ்பெஷலாக.
இன்றைக்கு நெய் சாப்பாடு.
ஸோ அந்த நெய் சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய வீடியோவில் வந்து நியூ இயர் ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆஷாவினுடைய நெய் சாப்பாடு ப்ளஸ் நாட்டுக்கோழி கறி. ஏன்னா அப்படிதான் நாட்டுக்கோழி கறி விருந்து தான்.
ம்.
அவன் வழமையாக பிரியாணி மஞ்சள் சோறு தானே போகிறது என்ன.
அதான் வளமையா நெய், நம்ம பிரியாணி தானே சமைக்கிறது.
அப்போ
அவட நேற்று கடையில் நெய் அதுக்குரிய இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
இன்றைக்கு
இப்போ இன்றைக்கு நெய் சாப்பாடு செய்வோம்.
எப்படி இருக்குன்னு சொல்லி நான் சாப்பிட்டு அதையும் சொல்லுவோம். ஸோ இன்றைக்கு நாங்கள் அந்த புது வருஷத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்ய போகிறோம் அப்படின்றத தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் எங்கள் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல்
ம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.
வாங்க, இன்றைய புது வருஷத்தை நாங்கள் எப்படி கொண்டாடுறோம் அப்படின்றத உங்களுக்கும் சேர்ந்து காட்டுறோம். என்ன தியாமா போமா?
அதான்
அப்போ கோயிலுக்கு போமா? ரைட், ஓகே. நான் கோயிலுக்கு போயிட்டு மிச்ச விஷயங்களை தொடர்ந்து உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறோம். சந்தோஷமாக இருங்க, முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் விஷ் பண்ணுங்கள். இன்றைய நாளை ரொம்ப சந்தோஷமாக எல்லாரும் கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு நாங்கள் கோயிலுக்குள்ளே போய் மிச்ச விஷயங்களை தொடர்ந்து காட்டுறோம். Bye.
Happy New Year.
Happy new year.
நடந்துட்டேன் ஆரியனுக்கு.
இந்த காலம் ஒரு சம்பவம் நடந்துட்டு புது வருஷத்தில் என்ன சம்பவம்னு பார்த்தீங்கன்னா, ஈ சொல்லுங்க ஆரியன், ஈ சொல்லுங்க.
ஈ சொல்லுங்க, ஈ சொல்லுங்க செல்லக்குட்டி, ஈ சொல்லுங்க.
ஈ பார்த்தீங்களா ரத்த மாதிரி தெரியுதா?
இங்க பாருங்க, பிளட்டா இருக்கு எல்லாமே, ரத்தம்.
காலம் ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருந்தாங்க.
ம்.
விளையாடிட்டு இருந்தாப்புல சின்ன ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு.
ஆக்சிடென்ட் உண்டாயி
ரெண்டு விளையாடிட்டு இருந்தாப்புல. இப்போ இவருக்கு இதான் நியூ இயர் கிஃப்ட்னா உங்களுக்கு.
அது விடியலுமே ஒரே அழுகையும்.
நியூ இயர் கிஃப்ட் அழுது கொண்டு இருந்தார். இப்போ ஓகே, எல்லாம் ஓகே. இப்படி தான் இதெல்லாம் வந்து நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் நடக்கிறது.
அதான்.
ஸோ இதெல்லாம் ஏற்றுக்கொண்டு சிரிச்சு கொண்டு போக வேண்டியதானே என்ன? ரைட், ஓகே, வாங்க போவோம்.
ம்.
கோயிலுக்கு போய் மிச்ச விஷயங்களை பார்ப்போம். வாங்க போவோம்.
Yummy.
போங்க பாப்போம்.
ஒன்று வாங்க வாங்க.
Jum jum jum.
இங்கே இது ஊத்தையா இருக்குது.
ஐயோ.
அப்படி தூக்கிட்டு பார்த்தீங்களா ரெண்டு பேரும்.
ஐயோ. ஐயோ.
நீங்கள் எவ்வளோதான் சொத்து சேர்த்தாலும் என்ன செஞ்சாலும் இந்த மாதிரி சொத்துக்கள் இருக்குல்ல, இந்த சொத்துக்களை விட வேறு எந்த சொத்துமே வந்து பெருசாக இருக்காது.
ம். ம். பெருசா இருக்கா தானே?
யார செல்லும் நீங்கள்?
பாப்போம்.
யார செல்லும் நீங்கள்? அங்கே ரெண்டு பேர் பார்த்து சொல்லுங்கள். டிவியை பார்த்து சொல்லுங்கள். அங்கே பாருங்க.
அப்பா அம்மா அப்பா அம்மா.
அப்பா அம்மா ரெண்டு பேரும் பிடிக்குமா? உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு அவ்வா தாங்க. ரெண்டு பேரும் எனக்கு ரெண்டு பேரும் இருந்தாங்களே ஒரே டைமில். வடிவா தாங்க ரெண்டு பேரும் ஒரே டைமில் அவ்வா உண்டு.
ம்.
அச்சா பிள்ளைகள்.
2025ஆம் ஆண்டுக்கான மிகப்பெரிய பரிசு. ம்.
சரி போமா கோயிலுக்கு வாங்க போ.
ம்.
நான் படுக்கிறேன்.
இதான் எங்களுடைய கோயில், வங்காலை கோயில். இதான் பெருசா வந்து எடுத்து காட்டையில பார்ப்போம். இங்க பாருங்க, இதான் முன்னுக்கு இப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய எல்லாமே மரங்கள்லாம் வச்சிருக்கிறாங்க பாருங்க. இதெல்லாம் எங்க வெளியால தான் பூசை நடக்கும். இப்படியே வந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு தான் நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம். 2025ஆம் ஆண்டுக்கான கடவுளின் ஆசீர்வாதம் பெறுற கனி வந்திருக்கிறோம் நாங்கள் இன்றைக்கு. இங்க பாருங்க, எல்லாம் ஃபுல்லாக செஞ்சு வச்சுருக்காங்க. இது எங்களுடைய அண்ணன்மார். சரி, பெரிய கடவுள்.
சரி, நாங்கள் கோயிலுக்குள்ளே வந்துட்டு தானே நாங்கள் இப்போ மண்டாடி மிச்ச விஷயம்.
மண்டாடுங்க, நல்லா படிக்கணும், எல்லாம் மண்டாடுங்க.
சரி, கண்ண மண்டாடி கண்ணு மூடுங்க, கையை குமிச்சிட்டு கையை குமிச்சு. Right, okay.
மாதிரியே இருக்கிறாங்க.
ம் யாரு?
உங்களை மாதிரியா இருக்கிறாங்க.
இயேசுபாலன். யாரு?
ஏத்து பண்ண பண்ணி தூக்கி கட்டுங்களே.
சரி, காட்டுவா பிள்ளை, இந்த அம்மா தூக்குறாங்கப்பா.
இங்கே கூட அம்மா தூக்குறேன். பெரிய புள்ளியா போயிட்டா பார்த்தீங்களா? அது அது மேலே கதை கொடு முடியலுமா? ம் சரி.
ம், சந்தோஷமா உங்களுக்கு? சந்தோஷமா கோயிலில் வந்தது. இன்றைக்கு என்ன என்ன வேணும் பிள்ளைக்கு? என்ன கிஃப்ட் வேணும் அப்பாட்ட இருந்து? ஐஸ்கிரீம் வேணுமா பிள்ளைக்கு? சத்தமாக சொல்லணும், என்ன வேணும்?
எனக்கும்
ஐஸ்கிரீம் அப்பாட்ட இருந்து கிஃப்ட் வேணும் உங்களுக்கு. ம், சரி, அப்பா வாங்கி தரேன் ஐஸ்கிரீம். அப்பாவுக்கு ஒரு அவ்வா அவ்வா தருவாங்களா?
கேட்ட எப்படி கிஃப்ட்?
அவ்வா அவ்வா ஒன்று தாங்க அப்பாவுக்கு. தம்பி எல்லாம்
அப்பா கேட்ட எப்படிப்பா கிஃப்டா இருக்கும்?
நீங்கள் உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க.
ஆஹா,
நானா தரவா ஏதாவது உண்டு? நான் ஏதாவது வாங்கி தரேனே.
ஓகே
நான் ஏதாவது வாங்கி தந்தாலும் உங்களுக்கு ஓகே. என்ன வாங்கி தந்தாலும் ஓகே.
ஓகே.
பென்சில் ஒன்று வாங்கி தரேன் ஸ்கூலுக்கு கொண்டு வரேன். அவன் என்ன பென்சில் கிஃப்ட் பெருசாக வேணுமா உங்களுக்கு? ஆ, பெரிய கிஃப்ட் வேணுமா?
மேஜிக் பென்சில் தான் வேணும்.
ம் ம் அப்பா எவ்வளோ பிடிக்கும் உங்களுக்கு பிள்ளைக்கு?
எனக்கு 5000.
5000 தான் பிடிக்குமா? அம்மா எவ்வளோ பிடிக்கும்? அப்போ
அம்மாவே
எவ்வளோ பிடிக்கும்?
5000.
எவ்வளோ?
3000.
3000? 3000 ஒன்றும் இல்லையே, 30,000 இல்லாட்டி 3000?
30,000.
இப்போ அம்மாவை தான் கூட பிடிக்கணும் உங்களுக்கு. அப்பாவா ஐயா 40,000 வேணா.
அவன் 40,000.
உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்பாவை?
அப்பாவை 100,000.
1000. யாரு?
5000 பிடிக்குமா உங்களுக்கு? சரி வாங்க செல்லுங்களா போ. இப்படி காய்ச்சி கொடுத்தா நல்லா சந்தோஷமா தான் இருக்கும்.
பை.
பாய். நாங்கள் வீட்டை போய் வச்சது என்ன சொல்றது, பிரியாணியா என்ன சார்? நெய் சாப்பாடு.
நெய் சோறு.
நெய் தி அங்கே பின்னுங்க வாங்க. ரைட் ஓகே சரி, மிச்ச விஷயங்கள் நாங்கள் வீட்டை போய் காட்டுறோம்.
நெய் சிக்கன்.
என்ன தியாம்மா? சரி பாய் பாய் சொல்லுங்க ஆரியன். பாய் சொல்ல ஆரியன்.
பாய்.
இருங்க இருங்க கிள.
நல்லா படிக்கணும், நல்லா படிக்கணும்.
நான் நல்லா படிக்கணுமா?
நல்லா படிக்கணும்.
புது வருட ஆசீர்வாதங்கள்.
புதோட ஆசீர்வாதம் என்ன?
ம் அதான்.
என்ன சார் சரி வடிவா இருக்க மாதிரி இருக்கு புது வருஷத்துல 2025. இந்த பிள்ளைய பாருங்க, அம்மாடி இந்த மகளை பாருங்க. இந்த செல்ல மகளும் நான் வடிவா இருக்கேன்.
Thank you.
நம்ம இங்கே முடிச்சுன்னு ஆசீர்வாதம் அப்பா அம்மாவிட்டையும் போகணும் என்ன, எல்லாத்தையும் ஆசீர்வாதமாக வாங்கணும் என்ன.
ம் ம்
சரி நாங்கள் இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம், எங்கே போகிறோம் அப்படின்னு போய் பார்ப்போம் என்ன.
ம்
ரைட் ஓகே. சரி ஐயோ சேர காட்டுல சார் கையை தூக்கிட்டு பாரு பார்த்தீங்களா? இங்கே பாரு எங்களோட செல்ல குட்டி மகனை என்ன வடிவா இருக்கான்னு சொல்லுங்க.
ம்
வடிவா இருக்கா?
ம்
ஓ எல்லாம் வடிவா இருக்குன்னு சொல்கிறாங்க, எல்லாம் கமெண்ட்ல சொல்கிறாங்க வடிவா இருக்குன்னு சொல்லி. பாய் சிரிங்க. ரைட் கோயிலேருந்து வீட்டை வந்துட்டேன்னா ஆஷா, கோயிலேருந்து வீட்டை வந்தாச்சு.
ம்
கையில் பார்த்தீங்கன்னா சமையல் ரெடி ஆகுது என்ன, புது வருஷ சமையல். இது சேலில் வாங்கினது என்ன ஆஷா?
எல்லாம் பற்றி சேலில் வாங்கினேன்.
சேலில் வாங்கினது. ரைட்
ஒரு கடையில் பார்த்தா 580 ரூபா ஏமாந்துட்டோம். இன்னொரு கடையில் போய் பார்த்தா 380 ரூபா.
350 ரூபான்னு வாங்கினோம். சஹான் இதெல்லாம் இன்றைக்கு சாப்பிடலாம் பிளான் இருக்கேன்னா சார்.
அதான் இன்றைக்கு சாப்பிட்றதுக்காக நேற்று வாங்கினோம்.
இப்படி ஒரு சாப்பாடு இப்படி தான் இருக்கு. சரி ஓகே, என்ன சார் ஸ்பெஷல் இன்னைக்கு சமையல்?
இன்றைக்கு வந்து கிருஷ்ணா இந்த நெய்யில் தான் இன்றைக்கு நம்ம சாப்பாடு செய்ய போகிறோம்.
ரைட் ஓகே, இன்றைக்கு வந்து நெய் சாப்பாடு என்ன, நெய் சாப்பாடுன்னு ஆசா ஸ்பெஷலாக செய்ய போகிறோம்னு சொல்லியிருக்கிறேன்.
நெய் சாப்பாடு.
அப்போ அதனால் அதை என்னத்தில் செய்ய போகிறோம்னு சொன்னால், அப்போ ஃபர்ஸ்ட் டைமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாஸ்மதி அரிசியில் தான் வந்து இன்றைக்கு செய்ய போகிறோம் போல இந்த பிரியாணி.
சரி அதான் அதான் முதல் முதலாக நான் பாஸ்மதி சமைக்க போகிறேன் இன்றைக்கு தான். ம் நெய் சாப்பாடு.
பிரியாணியில் நெய் சாப்பாடு.
நெய் என்ன நாட்டுக்கோழி குழம்பு.
நெய் சாப்பாடுக்கு என்ன கறி இன்றைக்கு? நாட்டுக்கோழி குழம்பு. ரைட், நாட்டுக்கோழி ஒரு குழம்பு வரப்போ வித்தியாசமாக வரப்போகுது.
குழம்பு அதை விட அது பிரட்டல் மாதிரி.
அப்போ நெய் சாப்பாடோட நாட்டுக்கறி குழம்பு எப்படி இருக்குது அப்படின்றது தான் இந்த புது வருஷத்தில் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, பார்க்க போகிறீங்க.
ம் இன்றைக்கு நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ஸோ ஆஷாவோட சமையல் எப்படி இருக்குது அப்படின்றத நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கு நாங்கள் சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்குது எல்லாத்தையும் தொடர்ந்து பாருங்கள்.
ம்
ரைட், இன்றைக்கு சமையல் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியே இல்லைனா சார், கிச்சனில் சமைக்கலை என்ன இல்லை, ஒரு சின்ன இடம் இருக்குது.
வீட்டுக்கு வெளியில். வீட்டுக்கு வெளியிலன்னா எங்களோட வீட்டு அவ்வளோ பெரிய இடமெல்லாம் இல்லை, ஒரு சின்ன குட்டி இடம் தான்.
அது நாங்கள் வெளியில தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செட் பண்ணி இங்கே பாருங்கள், இங்கே பாருங்க இப்படி அடுப்பு ஒன்று செட் பண்ணியிருக்கோம்.
இந்த அடுப்பெல்லாம்.
ஸோ இதில் சமையல் நடக்க போது தொடர்ந்து பார்ப்போம். என்ன ஆஷா?
ம்
சரி ஓகே பார்ப்போம் ஆஷா. நான் என்னென்ன ஐட்டம்லாம் வச்சுருக்கீங்க? ரொம்ப கருவேப்பிலை,
இது ரொம்ப கருவேப்பிலை, பச்சை மிளகா, இது வெங்காயம், இது கொஞ்சமாக இஞ்சி, இது இந்த பட்டை எல்லாம், இது தக்காளி, இது கிருஷ்ணா.
ஏலங்கருவா அந்த ஐட்டம், தக்காளி, நெய், அண்ட் ஃபைனலி இது அரிசியை பற்றி காய் சொல்லணும்னா சார். இந்த அரிசி பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன அரிசியா சார்?
அரிசி இது பாஸ்மதி.
பாஸ்மதி அரிசி.
இன்றைக்கு முதல்
இது நாங்கள் வாங்குறது போனால் பார்க்க 1500 ரூபா அடிச்சிருக்கீங்க பாருங்க. 1500 ரூபா அடிச்சிருந்து நான் பயந்துட்டேனா சார்.
நான் அதிர்ச்சி ஆகிட்டேன், என்னடா 1
1500 ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்றதான்ற ஒரு பிளானில் யோசிச்சு போட்டு பிறகு சொன்னாங்க இல்லையாமா 900 ரூபா தான் பில்லுன்னு ஆசை.
900 ரூபான்னு சொன்னாங்க. இல்லை 1500 ரூபான்னு இன்றைக்கு சமைக்கிற முடிவோட இருந்தேன் இன்றைக்கு.
அது சரி, இன்னைக்கு சமைச்சு பார்ப்பேன்.
இன்றைக்கு ரெண்டா நெய்யெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் தானே. ஆனால் எல்லாம் வாங்கினேன், நான் அரிசியை வாங்க மறந்துட்டேனே.
அது சரி, அது சரி.
இது வந்து நெய் சாப்பாட்டுக்கு தேவையான சாமான். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நாட்டு சேவல்.
இது உண்மையாக என்னடா, நாங்கள் ப்ரொயிலர் தானே அடிக்கடி வாங்குறது.
ம்
அன்றைக்கு போய் அம்மா விட்டு ஒரு நாட்டுக்குள்ளின்னு போட்டோமே ஆசா.
அதான் அன்னைக்கு நாட்டுக்கோழி சூப் வச்சு தான் நான் உங்களுக்கு தான் அதை காட்ட மறந்துட்டேன்.
அதே மாதிரி இப்போ வீடியோவை காட்டிலாம் போயிட்டு. ஸோ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நாட்டுக்கோழி எல்லாம் உரிச்சு கிரிச்சு வச்சிருக்குது.
ம் இந்தியாவில் இருந்தால் ஈரல், இந்தியாவில் வெங்காயம் எல்லாம் வெட்டி வச்சுருக்காங்க, போட்டு வச்சுருக்காங்க.
இஞ்சால ஈரல் ஐட்டங்கள் இருக்குது, இங்கே அதுக்கு தேவையான வெங்காயங்கள் இருக்குது, இங்கே கிழங்குகள் அதெல்லாம் போட்டுக்கிட்டு வச்சுருக்காங்க. ரைட், சரி, இப்போ எல்லாம் சமைக்கிற விஷயத்தை நான் காட்டுவேன் சார்.
ம்
எப்படி நெய் சாப்பாடு நீங்கள் எப்படி செய்யப்போன்னு காட்டிடுவேன் எல்லாருக்கும்.
அதான் அதான் அது சிம்பிள் தான்.
சரியா?
அரிசியை கொட்டுவோம்.
ரைட், ஓகே, சமையல் ஸ்டார்டிங்கா? அப்பா நெய் போட்டு தான். நெய்யை பாருங்க இவ்வளோ கட்டியாக இருக்குன்னு.
இப்பயா நெய்.
வெங்காயம், ரைட், கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்தாச்சுன்னா சார்.
ம் லைட்டாக எண்ணெய் விட்டது, மற்றெல்லாம் நெய் தான்.
ம்
பிரியாணி இலைகள் இதெல்லாம் போடுறோம்.
ஆ இதெல்லாம் போடுறீங்க.
பச்சை மிளகா முழுசாவே போடுறோம் அப்படியே.
ஓகே, நான் இதாகிட்டேனே வதங்கிட்டு நல்லா.
ம் அதான் இப்போ நம்ம ரம்ப போட்டுட்டேன். இப்போ நம்ம தக்காளி பழம் போடுவோம்.
ம்
ம்
ரைட், ஓகே. இது நாங்கள் சும்மா ஒரு 4-5 பேர் சமையல் தானே சார்?
அதான். ம் வெளியில் வச்சு சமைக்கிறது தானே காற்றா இருக்குது சரியான. ம்
ரைட், இப்போ ஒரு ஜாய் கலர் வந்திருக்கான், பச்சை சிவப்பு.
ம் இதுக்குள்ளே முதலாவது நெய் போட்டோம்.
ம்
அதுக்கு பிறகு அந்த பிரிஞ்சியில் ஸ்டார் பூ இந்த இருக்குது, ஸ்டார் பூ இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கு பிறகு வெங்காயமெல்லாம் போட்டு பச்சை மிளகா, ரம்ப, தக்காளி இவ்வளோத்தையும் போட்டு முதலாவது நம்ம நெய்யில் வந்து வதங்க விடுறோம்.
ம் ம் ஓகே,
சரி, நல்லா நெய்யில் வதங்கட்டும்.
ரைட், ஓகே.
தக்காளி நல்லா வதங்கட்டும்.
ம்
சரி, இது நல்லா வதங்கிட்டு தானே இப்போ நம்ம இதுக்கு அளவு தண்ணி ஊற்றுவோம்.
ம் அளவு தண்ணி ஆ ஊற்றும்.
ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு முடிஞ்ச பிறகு அரிசியை போடுவோம்.
ம்
இந்த இது நல்லா கொதிக்கட்டும்.
தண்ணி கொதிக்கணும்.
ஓ நல்லா கொதிச்சு முடியத்தான் நம்ம அரிசி போடணும்.
ஆ என்ன சூப் மாதிரி வந்துட்டு பார்த்தீங்களா?
ம் ம் தண்ணிக்கு அளவான உப்பு போடுவோம்.
என்ன
சரியா?
நம்ம இதை தண்ணி நல்லா கொதிச்ச பிறகு நம்ம பார்த்துட்டு தேவையான உப்பு சேர்ப்போம்.
ம் ரைட், ஓகே.
இப்போ வேற நல்லா திறந்து பார்ப்போம். தண்ணி நல்லா கொதிச்சுட்டாண்டு. இங்கே பாருங்க, ஆவி அடிக்குது.
அப்பா அட்டியை பாருங்க, அடிக்கிற ஆவிய. இப்போதான் ஒரு பிரியாணியில் ஒரு ஒரு இது ஒன்று வருதா, முடல் ஒன்று வருது. என்ன பிரியாணி இல்லைப்பா, ஆனால் பிரியாணி இந்த மாதிரி.
பிரியாணி இல்லை, பிரியாணி மாதிரி. நம்ம அரிசி போடுவோமா?
ரைட் ரைட் ஓகே.
அரிசி
பாஸ்மதி அரிசியா 1500 ரூபாயாம்.
ஐயோ ஐயோ, அரிசி கொஞ்சம் நேரம் ஊற வச்சிருந்தேன். இப்படி தான் ஃபோனை தட்டி பார்க்குறது. சரி, இதே மாதிரி ஒருக்கா நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போமே.
அது சரி அது சரி அது சரி.
இப்போ என்னென்னா நல்லா அடுப்பு எரிச்சு விடணும்.
எவ்வளோ நேரம் வைக்கணும் இப்படி அரிசிக்கு?
அவியும் வரையும் வைக்க தான் ஒரு 10 நிமிஷம்.
அதான் எவ்வளோ நேரம் பிடிக்கும்னு நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட. 10 நிமிஷத்தில் முடிஞ்சுது. அங்கே சிக்கன் முடியுதா?
சிக்கன் அம்மா செஞ்சு கொண்டுக்குறாங்க.
ரைட், அதே முடிஞ்சு. பசிக்குது.
இந்த காலமாக கேக்கும் சோடாவும் சுற்றி விட்டேன். முடிச்சாச்சு காலமாக சாப்பாடு.
இதான் காலாம சாப்பிட்டது எனக்கு பசியாக இருக்குது. நெய் ரெடியாகட்டும், சாரி நெய் சாதம் ரெடி ஆகட்டும். அதே மாதிரி உள்ள நாட்டுக்கோழி ரெடி ஆகிட்டோம்னு சொன்னால் போகிறோம் போடுறோம் தாக்குறோமா.
நாட்டுக்கோழி. தக்குறோம் தூக்குறோம்.
ம்
ஆஹா, இங்க பாரு அரிசியை பாருங்க, இது எப்படி இருக்குன்னு நூடுல்ஸ் மாதிரி இருக்குன்னு.
அப்பா நூடுல்ஸ் மாதிரி வந்துருப்பா இப்போ.
இங்கே இதுகளை
ஆஹா,
இன்னும் லேசாக தண்ணி நிற்கிது.
சரி சரி.
ஆனால்
1500 ரூபா அரிசின்னு எப்படி தானே இருக்கணும் சார்? என்ன
அது சரி அது சரி. ஸோ வாசத்தை பார்த்தீங்களா ரவி? நெய் வாசத்தை நல்லா மணக்குதானே?
நல்ல வாசமாக இருக்காதா? நெய் வாசம் அப்படியே சோறோட சேர்ந்து கலந்து மிக்ஸ் ஆகி நல்லா டேஸ்ட் இதாக இருக்கும் போல இருக்கான்.
எப்படி அந்த பட்டை அந்த இதெல்லாம் போட்டிருந்தானே இலையெல்லாம்.
ம் ம்
அப்போ அரவிந்த், நம்ம என்ன செய்வோம்டா, சாப்பாட்டுக்கு மேலால லேசாக நெய் விட்டு அப்படியே மூடி விடுவோம்.
ம்
சும்மா மண்ணை மட்டும் சும்மா கம கமன்னா இருக்கு.
ம் ஆ வா வா.
நெய் சோறுன்னா நெய் சோறு மாதிரி இருக்கணும்னே, கொஞ்சம் மேலே நெய் விடக்கூடாது, நல்லா விட்டு சாப்பிட வேண்டியதான்.
அது சரி.
எல்லா இடமும் படுற மாதிரி. அப்போதான் ரைட். மணல் மணலாக நெய்.
உதயகிருஷ்ணா நெய், மணல் மணலாக நெய்.
இது உதய கிருஷ்ணா இல்லை, வெறும் கிருஷ்ணா தான்.
ஸ்ரீலங்கா கிருஷ்ணாவா அது?
சிறுநகா கிருஷ்ணா. சரி, இப்போ மூடி விடுவோம்.
ம்
நெய் அப்போ முடிகிற கட்டம் மேலால தம்முக்கு தண்ணி பாறதுக்கு தண்ணியை வச்சு விடுவோம்.
சரி, ஓகே டன்.
ரைட்.
அப்போ
ஓ, அடுப்பெல்லாம் பிரிச்சாச்சு. நீ தணலில் அப்படியே இருக்கட்டும்.
ம் இங்கே குசுனிக்கு என்ன நடக்குதா சார்?
இது வந்து நாட்டுக்கோழி டெவல்.
நாட்டுக்கோழிலே டேவலா?
ஓ, இஞ்சால திறந்து பார்ப்போம் என்னண்டு.
அங்கால ம்
இது நாட்டுக்கோழி பிரட்டல்.
குழம்பு. ஆஹா, இன்றைக்கு ஒரு மாஸ் பண்ணுறோம்.
இது வந்து என்னண்டா எப்படி செஞ்சோன்னு கேளுங்களேன்.
ஆ ம் ஆஹா
ஒரு ஆள் சொல்லி தந்தது.
இது வந்துட்டா வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு இதுக்குள்ள எண்ணெயெல்லாம் ஊற்றி அப்படியே சொட்டு தண்ணியுமே விடாமல் அப்படியே பிரட்டி வச்சா அப்படியே அந்த கோழியில் இருந்த தண்ணியே அப்படியே இறைச்சி அவிஞ்சு கொண்டிருக்கு.
ம் ஓகே.
இது ஆக பெரிய சேவை இல்லை தானே, இது ஒரு அளவான ஆள் தானே.
ஆ அது சரி, அது சரி, அது சரி. இங்கே பாருங்க, இந்தியாவில் பிரட்டல் குழம்பு கறி, அதே மாதிரி இந்தியாவில் பாருங்க டேவெல்லாம் அப்படியே.
ம் ம்
அப்பா ரெண்டும் பக்கத்து பக்கத்தில் போய் நடந்துட்டு இருக்கு. அங்கால நெய் சோறு ரெடி ஆனோடனே இதை ரெண்டையும் போட்டு புழக்கிறோம்.
ம்
சரிதானே? இது வித்தியாசமாக செஞ்சீங்க உங்களுக்கு இன்றைக்கு மாடல்.
இன்றைக்கு வந்து ஸ்பெஷலான ஒரு ஆள் சொல்லி தந்தது இது.
ஓகே, அது மாதிரி சமைச்சிருக்கீங்க.
ம் அதே மாதிரி சமைச்சு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு.
ம் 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 சரி, நான் சாப்பிட்டுட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு.
ம் சரி. ம்
ஓகே, எனக்கு பசிக்குதே.
கவனமாக இருக்கணும்பா, ஆவி அடிச்சா.
ஆஹா, இங்கே பாருங்க, இந்த ரெண்டு சைட்லேயும் பாருங்க எப்படி வேர்த்து போயிருக்குன்னு சொல்லியா தெரியுதா?
இங்கே பாருங்க சாப்பாடு எப்படி இருக்குன்னு. ம் இங்கே இந்த சாப்பாடு மேலால பாருங்க எப்படி இருக்கு, உதிரி உதிரியா இருக்குன்னு.
நல்ல சுமையாக இருக்குது பார்க்குறதுக்கா சார்.
அதான் இந்த சாப்பாடு
பாஸ்மதி பாஸ்மதி தான் தொட்டு பாருங்க சாப்பாட்டு.
இங்கே
அப்போ அப்படியே கொட்டுதுன்னா சார்
அளவு அப்படியே வந்திருக்குண்ணே.
செமையாக இருக்குது.
அப்படியே உடையவே இல்லைப்பா அரிசி.
ஓ, உடையில அரிசி அப்படியே இருக்குண்ணே.
இந்த
ஆஹா, பார்க்குறதுக்கு வேற மாதிரி இருக்கான். ஒரு வாசத்தை பற்றி என்ன வாசமாக இருக்குது என்ன
ம் அதான் நெய் நிறைய விட்டது தானே.
நெய் வாசம் அப்படி அடிச்சு தூக்குது ஆள்.
பா இந்த கல்யாண வீடு வெளியெல்லாம் மணக்கும், அப்படியே மணக்குதுண்ணே.
ஓ, அந்த வாசம் அடிக்குது பார்த்தீங்களா அப்படி.
அதான் அப்போ அங்கே என்ன பாவிக்கிறாங்க?
ம், நெய் பாவிக்கிறாங்க.
ம்
ஓ, சாப்பிடுவோம் சாப்பிடுவோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் சவானில் சாப்பிட போகிறோம். சவானா சஹானான்னு தெரியல.
ஆ
ரைட், இதில் சாப்பிட போகிறோம் இன்றைக்கு. ஆ ரைட், ஓகே. இங்கே பாருங்க சஹான் என்ன இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 3 முட்டை தானே வச்சுருக்கிறீங்க.
சகன். ம்
எனக்கு முட்டை இல்லை, 3 தான் இருந்து.
3 முட்டை தான் வீட்டில் இருந்தது, நாட்டுக்கோழி முட்டை.
ஆ, இது நாட்டுக்கோழி முட்டை. சரி, நாட்டுக்கோழி குட்டி குட்டி முட்டை.
ம் அதுவும் சின்னதாக இருக்கு பாருங்கண்ணே. இந்த கட்டைக்கோழி நம்மட அவர் தந்த முட்டை தான் இது.
Right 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 right. Okay, நல்லா போடுங்க.
ம்
ம்,
நல்ல வாசமான சாப்பாடு. முட்டை போடுவோமா?
ஆஹா, ம், ரைட், போடுங்க, சாப்பாடு போடுங்க.
முட்டையும் போடுவோம். ம் நெய்யை பாருங்களேன், இது எப்படி இருக்குண்டு.
ம், அதுதான் அந்த வாசம் இதுவும் வருது. ம், சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ம் நல்லா.
ம்,
ம் ரைட். இது ஒரு முட்டை தம்பிக்கு.
ஓகே. தம்பிக்கு தம்பி எழும்பட்டும். ஏன்னா அவர் நித்திர வந்துட்டார் நாங்கள் எடுத்துகிட்டு இருந்த வீடியோ டைம்லேயே.
ம் ம்
இப்போ நாங்கள் 3 பேர் தான் சாப்பிட போகிறோம் என்ன. ரைட், அடுத்தது டெவல்.
ரைட்.
டெவல் மாலே டெவல்.
நாட்டுக்கோழி டெவல். அப்புறம் ஓடுதாங்க. இது என்ன அரவிந்த்?
இது வந்து நாட்டுக்கோழி டெவல். உங்களுக்கு.
வைப்போமா?
ம், Right, okay,
இப்படியா கீரலையும் வச்சிருவோம்.
ரைட், ஓகே. தேவன் கொஞ்சம் லைட் கொஞ்சம் குறைவாக இருந்தாலே ஒரு மாதிரி கருப்பாக இருக்கலாம். வெளியே கொண்டு எல்லாத்தையும் காட்டுவோம்.
ம் விடுங்கள்.
ஓகே, இது நான் கேட்டதுனால
இவர் வந்து
வெங்காய சம்பல் கையால் வைங்க, கையால் வைங்க. கடுமையாக நம்ம சாப்பிட்றத கையால் வைக்காமல் என்ன செய்யறது? அது கரண்டி இருக்கிற மாதிரி அப்படியே வைக்க வேண்டியா? ரைட், ஓகே, டேஸ்டி.
ம்
அதை மூடுங்க. ரைட், இப்போ நாங்கள் நாட்டுக்கோழி குழம்பு எடுக்க போகிறோமா? இங்கே பாருங்க குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லிங்கன்னா.
ம் அப்படியே நல்ல பிரட்டலாக வச்சது இன்றைக்கு. ஆக தண்ணி குழம்பா வைக்கல, கொஞ்சம் பிரட்டலாக கிழங்குலாம் போட்டு அரவிந்துக்கு தெரியும் தானே உங்களுக்குலாம் உருளைக்கிழங்கு பிரிய ரெண்டு, அதனால் வந்து ஓரமாகவே வைப்போனே. ப்ரோ குழம்புடையா சாப்பா.
ரைட், சமையல்லாம் முடிஞ்சேனா சார்?
ம்
சமையல்லாம் முடிஞ்சது. என்ன பிரச்சனைனா தியா மட்டும்தான் இருக்கிறா, மற்றாள் வந்து நித்திரை ஆகிட்டு, அதாவது கொஞ்சம் களைப்பில் நித்திரையாக போயிட்டார்.
தம்பி காலையில் அழுதது தானே, அந்த கீழே விழுந்து அழுதது தானே, அவர் படுத்துட்டார்.
அவரால் நித்திரையாக போயிட்டார். தியா, தியா என்ன ஒன்று சொல்கிறீங்க இல்லை, இன்றைக்கு என்ன சாப்பாடு?
சிக்கன் பிரியாணி,
நாட்டுக்கோழி சிக்கன் பிரியாணி. என்னது
சிக்கன் பிரியாணி அன்றைக்கி, நெய் சோறு.
நாட்டுக்கோழி சிக்கன் பிரியாணி, நெய்சோறு,
இது? வந்து நெய் சோறு, அப்புறம் சிக்கன் டெவல், சிக்கன் கறி, அப்புறம்
ம்
முட்டை,
முட்டை, வெங்காய சம்பல் எல்லாம் போட்டு அம்மா ஸ்பெஷலாக செஞ்சுருக்காங்க.
வெங்காய சம்பல்.
அதோட சேர்த்து வேறு என்னது இருக்குது?
ம்
சோடா.
சோடாவும் இருக்குது. என்ன சோடா பிடிக்குமா உங்களுக்கு?
ஓ
ம் சோடா பிடிக்காதா?
ஆ ரைட், ஓகே, சரி, ஓகே. அப்போ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் சார் நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறோம்.
ம்
நாங்கள் வந்து கொஞ்சம் லேட்டாக ஒரு 4-5 மணிக்கு பிறகு தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாவிட்ட போகிறோம், முருகன் போகிறோம்.
ம் நாங்கள் போகிறோம்.
நைட்டுக்கு வந்து அங்கே ஸ்டே பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிட்டோம். ஸோ இந்த வீடியோ நாங்கள் அநேகமாக எடிட் பண்ணி நேரத்துக்கு முடிச்சிட்டோம்னா எடிட் பண்ணி போட்டுருவோம்.
ம்
ஏன்னா இப்போ பின்னர் நாங்கள் போகணும் தானே வீடியோ, அதில் வந்து நாங்கள் போட்டுருவோம்.
போட்டுருவோம். ம்
அப்பா அம்மாவோடவே நாங்கள் சந்தோஷமாக இருக்க போகிறோம். பின்னர் போக தான் போகிறோம் அங்கேயும். ஸோ எங்களோட சாப்பாட்டை உங்களுக்கு திரும்ப காட்டணும். இப்போ வெளிச்சது வழியாக பாருங்கள், இங்கே பாருங்க, யம்மி யம்மி என்னதியா இங்கே பாருங்க.
ஜம்மி,
ரைட், சிக்கன், அதே மாதிரி சிக்கன், முட்டை எல்லாம் போட்டுக்கிட்டு வித்தியாசமாக இருக்குது.
முட்டை.
நாங்கள் அப்போ சாப்பாடை சாப்பிடுவோம். என்ன
சும்மா சிக்கன் இல்லை, நாட்டுக்கோழி சிக்கன்
ஓகே,
நாட்டுக்கோழி சிக்கன் என்ன, அதோட சேர்த்து தியாக பிடிச்ச சோடாவும்
சோடா.
சோடா.
வச்சுருக்கேன்.
ம்
சரி, ஓகே. அப்போ ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால்,
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.
தியா சொல்ல, ஏதோ ஒரு காரணத்துக்காக வீடியோ பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால்
எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதோட இந்த வீடியோவை நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். நாங்கள் அப்போ டேஸ்டான இந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு எப்படின்னு சொன்னால் சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ம் இன்றைக்கு மறுபடியும் உங்களுக்கு வந்து புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன்.
ம் எப்படி இருக்கு சோறு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? ம் சரி, ஓகே.
ம்
ஆ சார் பிள்ளை கூட்டிவிடுங்க.
வித் சோடா.
டியாவுக்கு நாட்டுக்கோழி ஈரலோட
சோடா வைங்க இப்போ. ம்
இதெல்லாம்
நெய் சோறும் வச்சு டியா நம்ம ஒட்டி வரும் ஒரு வாய்.
நான் சாப்பிட்றேன்.
ம் நம்ம ஒரு வாய் ஈரலோட ஒரு வாய்.
எப்படி இருக்கு சாப்பாடு?
எப்படி செல்லம்? அம்மா செஞ்சு சாப்பிட்டு இங்கே பார்த்து சொல்லணும். நல்லா இருக்கா?
ம்,
ஓகே ஓகே ஓகே. தியா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டா. சரி, நானும் ஒரு வாய் சாப்பிட்டு சொல்லிடுறேன். நானும் சாப்பிட்டு சொன்னேன் தான் உங்களுக்கு.
அதானே மார்க்ஸை போடுங்க சரியா?
எனக்கு மார்க்ஸ் போட தானே நாளைக்கு என்ன.
ம்,
வெங்காயம் கொஞ்சம் வைப்போம், வச்சு இந்த குழம்போட வச்சுட்டு இப்படியே ஒரு டெவல் ஒரு பீஸும் எடுத்து அதையும் வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சு இப்படி எடுத்து உங்களுக்கு காட்டிட்டு
கொஞ்சம் தள்ளிடுங்க, ரெண்டு பேரும் தள்ளி இருங்க.
இன்றைக்கு எல்லாரும் வீட்டையும் ஸ்பெஷல் தானே என்ன?
சட்டப்படி இருக்கா?
எனக்கு வெள்ளை சோறு வேணும்.
உண்மையாக நல்லா இருக்கு. குழம்பு ஊற்றவான்னு கேட்டிங்கல்ல, குழம்பு ஊற்றி ஊற்றி சாப்பிட்டா தான் இந்த
ம்,
நம்
சோறோட மிக்ஸ் பண்ணி இந்த வெங்காயத்தையும் வச்சு.
சரி, உங்களோட அவங்களோட வீட்டையும் இன்றைக்கு என்னென்ன ஸ்பெஷல் செஞ்சாங்கன்னு சொல்லி கமெண்ட் சொல்லுங்க.
ஓ, நீங்களும் வந்து என்னென்ன ஸ்பெஷலாக செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ரைட், இங்கே பாருங்கள். இதில் வச்சுட்டு நம்ம அப்படியே வச்சு அப்படி பிரட்டி போட்டு நல்லா எடுத்து முட்டையும் சின்ன துண்டு எடுத்து அதில் வச்சு அப்படியே எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படி எடுத்தோம்னு சொன்னால் இப்படியே உங்களுக்கு ஒரு காட்டி.
அம்மே
ரைட், என்ன செமையாக இருக்குது. நல்லா செஞ்சுருக்கா ஆஷா.
எத்தனை மார்க்ஸு?
ஆஷாவுக்கு 100க்கு 100.
சிக்கன்.
சாப்பிடுங்க. Right, okay. இந்த நியூ இயரை நீங்களும் நாங்கள் சந்தோஷமாக கொண்டாடுற மாதிரி கொண்டாடி இருப்பீங்க நாங்கள் நினைக்கிறோம். என்ன ஆஷா? அப்போ நாங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பாய் சொல்லுங்க தியா.
ம், சாப்பிட்றதுல பிஸி ஆகிட்டேன்.
எல்லாம் பிஸி ஆகிட்டோம். பாய் சொல்லுங்கள் எல்லாரும். தியா பாய் சொல்லுங்கள். பாய், நாளை சந்திப்போம். வேணா.
ம்.